புதுயுகம் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைக்கு ஒரு புதிய செய்தியை நாம் பெரியனா, உயரமான ரெண்டு பேர் திரையை தூக்கி பிடித்து கொண்டு நிற்பார்கள் சில நிமிடங்கள். அம்பாளுக்கான சில பூஜா முறைகள் முடிந்த பிறகு கற்பூர ஆரத்தியும் பொழுது திரை விலகும், பெரிய ஒரு கற்பூர ஆரத்தி காட்டுவார், எல்லோரும் சேர்ந்து தரிசனம் செய்வார்கள். இது ஒரு வழக்கம். அந்த வகையில் தியாகராஜ பண்டிதர் என்பவர் உயரமா இருக்கிற காரணத்தினால அவர் தான் எப்பொழுதுமே திரைச்சீலையை தூக்கி பிடித்து கொண்டு நிற்பார். பல தருணங்களில் பூஜை நடக்கிற இடத்துல அவர் இருந்தார்னா அவர் தூக்கி பிடிச்சு நிற்பாரோ, நாம தான் புரியாமல் அப்படியே பிடித்து கொண்டு நிற்கிறோமா அப்படின்லாம் இவருக்குள்ள கேள்வி. பெரியவரை பார்த்து கேட்டுடலாமா விளக்கிக்கலாமான்னு சொல்லிட்டு அப்படின்னா திரும்பணும், திரும்பி அவரை பார்த்து தானே கேட்கணும், அதனால் திரும்பக்கூடாது அப்படின்ற விதி. அதனால ரொம்ப தர்ம சங்கடத்தோடு அப்படியே கஷ்டப்படுறார். 2 நிமிஷம் 3 நிமிஷம் என்பது கடந்து 5 நிமிஷம், கிட்டத்தட்ட 10 நிமிஷத்தை நோக்கி போகிறது. எதிரில் கூட்டத்தில் இருக்கிறவர்கள் கூட என்ன இவ்வளோ நாழி திரைச்சீலையை போட்டிருக்கிறார்கள் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் வலி தாங்காமல் நம்ம திரைச்சீலையை இப்போ விலக்கித்தான் ஆகணும் பெரியவா, என்னால் முடியலன்னு சொல்லிடுவோம் என்று அவர் திரும்பினால், திரும்பின நொடி மின்னல் வெட்டினார் போல ஒரு காட்சி. சிலா ரூபமாக காமாட்சிக்கு பூஜை செய்து கொண்டிருக்கிறார் பெரியவர். அங்கே சிலா ரூபத்திற்கு பதில் அம்பிகை அப்படியே அமர்ந்திருக்கிறாள். பெரியவர் அம்பிகையினுடைய காலை பற்றி மலர்களை வைத்து தொட்டு பூஜித்துக் கொண்டிருக்கிறார். அந்த காட்சியை பார்த்த மாத்திரத்தில் வலியாவது ஒன்னாவது எல்லாம் பறந்து போச்சு பண்டிதருக்கு. அப்பதான் தெரிகிறது, எப்ப தான் இப்படி இத்தனை காலம் இந்த திரைச்சீலையை பிடித்து கொண்டு அம்பாளுக்கு பக்கத்திலேயே இருந்து சேவை செய்திருக்கிறோம். அப்பெல்லாம் அவர் மனசு சொல்லும், இவருக்கு கிடைச்ச பாக்கியம் நமக்கு கிடைக்கலையே, நாம் எப்ப இப்படி எல்லாம் பூஜை செய்ய போறோம், நமக்கு அம்பாளோட தரிசனம் எப்ப கிடைக்கும், இப்படி தூக்கி பிடித்து கொண்டு இருக்கும்பொழுது நமக்குள்ள தோன்றும் இல்லையா, அம்பாள்லாம் நமக்கெல்லாம் எந்த காலத்துல காட்சி தர போறாளோ தெரியலையே அப்படின்லாம் இருந்தாலும் நம்ம பெரியவர் பக்கத்துல இருந்து இந்த சேவையெல்லாம் செய்யறோமே, இதுவே பெரிய பாக்கியம், இந்த பாக்கியத்துக்கு என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு கிடைக்கும் என்றெல்லாம் மனசுக்குள்ள எண்ணங்கள் ஓடும் இல்லையா. அந்த எண்ணங்களுக்கு இவ்வளவு பக்கத்துல இருந்துட்டு இவருக்கு தரிசனம் பண்ணி வைக்கலன்னா என்ன அர்த்தம் என்று பெரியவர் அந்த வலியை உருவாக்கி திரும்பி பார்க்க வைத்து ஒரு நொடியில் காட்சி தர செய்து, அதற்கு பிறகு இப்ப விளக்கு என்று சொல்ல விளக்கினார். கூட்டத்தவர்களுக்கு விக்கிரகம் தான் தெரிஞ்சதுங்கிறத நான் சொல்ல தேவையில்லை. ஆக அம்பாள் வேறு காமாட்சி வேறு கிடையாது அப்படிங்கிறதுக்கு பெரியவருடைய வாழ்க்கையில நிறைய சான்றுகள், சாட்சிகள்.
அப்படிப்பட்ட காமாட்சியினுடைய அனுகிரகத்தை பற்றி பெரியவர் நிறைய பேசியிருக்கார். காமாட்சிங்கிறவ எப்படிப்பட்டவ தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். இவள் நம்முடைய கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய கர்மா. அந்த கர்மாப்படி நம்மளை வழி நடத்துகிறது யார் அப்படின்னு சொன்னா நவகிரகங்கள். இந்த கிரகங்கள் தான் நம்ம வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி எந்தெந்த நேரத்தில் என்னென்ன நடக்க வேண்டுமோ அதையெல்லாம் செய்விக்கின்றவர்கள். இப்போ ஒரு அரசாங்கம் இருக்கு, ராஜா இருக்கார் அப்படின்னா ராஜா ஒருத்தரே எல்லா காரியத்தையும் பண்ணிட முடியுமா? அவர் கட்டளை இடுவார். அந்த கட்டளைக்கு ஏற்ப மந்திரி, அவருக்கு கீழே சேனாதிபதி, அப்புறம் அவருக்கும் கீழே தளபதி, அப்புறம் அதற்கும் கீழே அதிகாரிகள். நம்ம அரசமைப்பை எடுத்துக்கொண்டால் கலெக்டர், தாசில்தார், டெப்டி தாசில்தார், RDO, அதுக்கப்புறம் கீழே அப்படியே வரிசையா பிரிவு. இவர்களெல்லாம் இருந்து ஒரு திட்டத்தை, ஒரு அரசாங்கம் வகுக்கின்ற மக்களுக்கான திட்டத்தை இவர்களெல்லாம் செயல்படுத்துவார்கள். மகிஷி காமாட்சி பஜதாம் தமக கேதுர் மாத ஸ்தவ சரண பத்மோ விஜயதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகத்தை எடுத்து சொல்றார். இது பஞ்ச, அந்த கிரகங்கள் வேறு, இவள் வேறு இல்லை. இவள் தான் அந்த கிரகங்களை படைத்தாள், இவளுக்குள் இருந்துதான் அது வந்தது. இவளுடைய கட்டளையை அது சிறமேற்கொண்டு செய்து கொண்டு இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கிறது, உயிர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு அந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. அதனால காமாட்சியை வழிபடுகின்றவர்களுக்கு, காமாட்சி திருவடியை தியானிக்கின்றவர்களுக்கு கிரகங்களால் ஏற்படுகின்ற துன்பங்கள் எதுவும் செய்யாது. இப்படி சொன்ன உடனே நமக்கு என்ன தோணும்னாக்கா, ரொம்ப சுலபமான வழியா இருக்கே, ஒரு காமாட்சி அம்மன் படத்தை வாங்கி வச்சு அவளுடைய திருவடியை பார்த்து அதை மனசுக்குள்ள ஸ்மரித்து கொண்டு நாம் பூஜை செய்துட்டா நமக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் போயிடுமா? எனக்கு இன்னைக்கு பண கஷ்டம் இருக்கு, உடனே இந்த கஷ்டம் போய் எனக்கு பணம் வந்துடுமா? எனக்கு ஒரு வியாதி இருக்கு, மருந்து சாப்பிடாமலே அந்த வியாதி சரியா போயிடுமா? என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கு, என் பொண்ணுக்கு உடனே மாப்பிள்ளை வந்து என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுமா? இப்படி நமக்குள்ள இந்த கருத்தை கேட்கும் பொழுது லௌகீகமாக பல கேள்விகள் எழும்பும். இன்றைக்கு நம்ம பக்தியையும் இதை போன்ற சங்கதிகளையும் எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, உடனடியாக பயன் தருமா? அந்த பயன் உடனே நமக்கு கிடைக்கணும், வேகமா கிடைக்கணும். கிடைச்சாதான் இது சரி. அப்படி இல்லைன்னு சொன்னா இது ஒரு மிகை. பக்தியில ஒருத்தன் ரொம்ப உச்சமா சொன்ன ஒன்று இது. இது உன்னுடைய குரல் தேன் போல் தித்தித்தது அப்படின்னு சொல்ற மாதிரி இது ஒரு உயர்வு பட்சத்தில் சொல்லப்பட்ட ஒன்று, அவ்வளவுதானே தவிர இதெல்லாம் உண்மை கிடையாது. உண்மை வேற. நானும் தான் டெய்லி காமாட்சி திருவடிகளை தியானிக்கிறேன், நினைக்கிறேன், எனக்கு எந்த கஷ்டம் குறைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் அல்லது ஒரு கேள்வி இந்த இடத்தில் நமக்குள்ளே உருவாகிறது. இதற்கும் பெரியவர் பதில் சொல்கிறார். அது என்ன பதில்? அடுத்தது யார் இந்த மூகர்? இந்த மூகரை பற்றி பெரியவர் சொல்றார். நாளை சந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.